வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தற்பொழுது இன்று மதுரை வாடிப்பட்டி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நடந்த தேங்காய் மற்றும் கொப்பரை தேங்காய் கொள்முதல் ஏலத்தின் விலைகளை பற்றி பார்க்கலாம். இந்த தகவலை உங்கள் நண்பர்களுக்கும் விவசாயிகளுக்கும் ஷேர் செய்யுங்கள். மதுரை விற்பனை குழுவிற்கு உட்பட்ட வாடிப்பட்டி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் மட்டையுடன் கூடிய தேங்காய் மற்றும் கொப்பரை தேங்காய் ஏலம் பிரதி செவ்வாய்க்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமை காலை 11 மணிக்கு நடைபெறுவது வழக்கம். இன்று 28-12-2021 செவ்வாய்க்கிழமை நடந்த ஏலத்திற்கு 16 விவசாயிகள் 71,244 தேங்காய்களை விற்பனைக்கு கொண்டு வந்திருந்தனர். அவை 30 குவியலாக பிரிக்கப்பட்டு ஏலம் விடப்பட்டது. இன்றைய ஏலத்தில் 11 வியாபாரிகள் பங்கு பெற்று 5,35,000 ரூபாய்க்கு தேங்காய்களை ஏலத்தில் கொள்முதல் செய்தனர். இனி இன்றைய தேங்காய் ஏல விலைகளை பற்றி பார்க்கலாம். தரத்திற்கேற்ப மட்டையுடன் கூடிய தேங்காய் ஒன்று அதிகபட்சம் 9 ரூபாய் 81 காசுகளுக்கும் குறைந்தபட்சம் ஒரு தேங்காய் 7 ரூபாய் 23 காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. இன்றைய தேங்காய் கொள்முதல் சராசரி விலை 7 ரூபாய் 61 காசுகளாகும். தொடர்ந்து நடந்த கொப்பரை ஏலத்தில் 556 கிலோ கொப்பரை ஏலம் விடப்பட்டது. ஏலத்தில் கொப்பரை ஒரு கிலோ அதிகபட்சம் 92 ரூபாய் 10 காசுகளுக்கு ஏலத்தில் கொள்முதல் செய்யப்பட்டது. மேலும் தகவல் அறிய வாடிப்பட்டி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் மேற்பார்வையாளர் திரு சீனி குருசாமி அவர்களை 9600802823 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். எங்கள் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்த பின் அருகில் இருக்கும் பெல் ஐக்கானை பிரஸ் செய்து கொள்ளுங்கள். இதர விவசாய விளைபொருட்களின் விலைகளை பற்றி தெரிந்து கொள்ள எங்கள் சேனல் பிளேலிஸ்ட்டை பாருங்கள். நன்றி, வணக்கம்.